வணக்கம். இயற்கை தரும் வரம் தளத்துக்காக கோவையிலிருந்து ஜெகதீஸ்வரி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்காக ஒரு சின்ன அவேர்னஸ் வந்து பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அன்ஹெல்த்தியான குழந்தைகளை தான் இருக்காங்க. நோய் எதிர்ப்பு சத்து கம்மியான குழந்தைகள். அப்புறம் வந்து நிறைய பிராய்லர் கோழி வந்து அவங்க சாப்பிட்றாங்க. அதனால தான் இந்த பிசிஓடி ப்ராப்ளம், சீக்கிரமாக ஏஜ் அட்டன் பண்ணுறது, குழந்தையின்மை, இந்த ப்ராப்ளம் எல்லாம் அதிகம் பெண் குழந்தைகளுக்கு, பெண்களுக்கு இதெல்லாம் வர்றதுக்கு முக்கியமான காரணம். இதிலிருந்து தவிர்க்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா கட்டாயம் Organic, அதாவது இயற்கையான உணவை தான் தேடி எடுத்து சாப்பிடணும். அது சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரலாம். அப்புறம் முக்கியமாக பெண் குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டியது தான், நீர்க்கட்டி ப்ராப்ளம் வந்து அதிகமாக ஹாஸ்பிட்டல் விசிட்டு போய்கிட்டு, அதாவது மேரேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் குழந்தை இல்லை அப்படிங்கிற அந்த சுச்சுவேஷன் வரும்போது ரொம்ப கஷ்டம். அதனால் சின்னதுலேருந்தே இந்த ப்ராப்ளத்திலிருந்து வெளியே வர்றதுக்கான உணவுகள் வந்து நம்ம எடுத்துக்கணும். அது இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி டெய்லி பேசிஸில் நம்ம எடுத்துக்கிற அந்த கறிவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இது கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கணும். அதாவது ஒரு கட்டு வச்சு சட்னி அரைச்சி ஒரு 2 பேர் சாப்பிட்றது, 3 பேர் சாப்பிட்றது, அந்த மாதிரியெல்லாம் வச்சுக்கணும். அதாவது நிறைய எடுத்துக்கணும். எடுத்துக்கும் போது என்னென்னா அதில் ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் அமிலம் இருக்குது. அந்த அமிலம் அது வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப தேவை. இது என்ன பண்ணுவோம்னா நம்ம உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சத்து வந்து அதிகம் பண்ணி தரும். சரிங்களா? அப்போ அது இதை எடுக்கிறதுனால அது அதிகம், அதை செயற்கை உணவு வந்து அதிகமாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறது இல்லை. எல்லாமே லிமிட்டாக மட்டும்தான் எடுத்துக்கணும். அப்புறம் வந்து குழந்தைகள் வந்து ரொம்ப முக்கியம். அதுவும் பெண் குழந்தைகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சேம் ஆண் குழந்தைகளுக்கும் இதே தான் ப்ராப்ளம் இருந்தாலும் பெண் குழந்தைகள் தான் அதிகம் இதனால் பாதிக்கப்படுறாங்க. அதனால் அது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இந்த ஆரோக்கியமாக இருப்போம். குழந்தைகள் வரும் சந்ததிகளை நம்ம காப்போம். நன்றி, வணக்கம்.